ரிபன் வெட்டி university யை திறந்து வைக்கணும் பாருங்க மூணு பேரும்.
ரிப்பன் வந்து கட் பண்ணிட்டு மாணவர்கள்
அப்படியே மேலே பார்த்தோம்டா அப்படியே ஜட்ஜ் ஒரு நாளாவது ஜட்ஜாக இருப்போம். அப்படியா நர்சிங் லேப் இருக்கு பாருங்க. அப்படியே நர்சிங் லேபுக்கு போனோம்னா எல்லாமே ஏசி, சகலம் வந்து ஏசி இதோட இருக்குது. டம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது. பத்து கேஜி அஞ்சு கேஜி அப்பா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்பால் விளையாடுற பாருங்க இன்டோரில்.
e soft metro campus அல்லது e soft யூனியின் வரலாற்றில் நாங்கள் இருபத்தி ஐந்து வருடங்கள் நாங்கள் இந்த பாதையை வந்து கடந்து வந்திருக்கிறோம்.
பாருங்க, இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இதில் வந்து அந்த சிவப்பு தீம் வந்து அப்படியே சிவப்புல இருக்கிற கதிரைகள் எல்லாம் ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு மாதிரி சேரிக்கணும். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலையில் எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் வேம்படி சந்தையிலேருந்து நாங்கள் ஏ நைன் ரோடு போகிற ஹாஸ்பிட்டல் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் பிரியாணி பக்கத்துலேயே e soft யூனிக்கு தான் வந்து நாங்கள். இது பார்த்தோம்னா e soft metro campus வந்து சத்திர சந்தையிலே இருந்தது. நீங்கள் ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். e soft metro campus கன வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இது e soft யூனியன் ஒரு பெயர் மாற்றத்தோட புதுசாக ஒரு பில்டிங்கு வந்து இடம் மாறினோம். அது இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா ஆர்ஆர் பிரியாணி உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். சேலம் ஆர்ஆர் பிரியாணி அதுக்கு அருகாமையில வந்து e soft யூனியன் பேர்ல இஎஸ்யூ என்ற இதுல வந்து புதுசாக திறக்கப்படுது. அது இந்த திறப்பு விழா மற்ற அதில் உள்ள வந்து என்ன மாதிரி அமைப்புகளை கட்டியிருக்கணும், என்ன மாதிரி லெக்சர் ஹால்கள் இருக்கு, அதெல்லாம் வந்து சுற்றி காட்டிக்கொள்ள போறோம். இன்றைக்கு வந்து இந்த திறப்பு விழா எப்போ நடக்குதுன்னா பதினோராம் மாதம் இருபத்தாம் தேதி நடந்து கொள்ளுது. நாங்கள் உள்ள போய் காட்டிக்கொள்ள போறோம். நீங்கள் யாரும் புதுசாக காணொலி பார்த்தீங்கன்னா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டீங்கன்னா இதே மாதிரி அடுத்த காணொலி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உள்ள போவோம், திறப்பு விழா எப்படி நடக்குது, என்ன மாதிரி கட்டடங்கள் இருக்குது, என்ன மாதிரி இங்கே கோர்ஸ்கள் அதில் பற்றி டீட்டெயில்ஸ் கேட்க முடியுமா தெரியல, கேட்டு தெரிஞ்சு கொள்ள என்றால் அதையும் போட்டுக்கொள்வேன். ஓகே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பாங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போவோம். ஓகே, நீங்கள் இப்போ வந்து வேம்படி சந்தியால் அப்படியே நேராக வந்து நாங்கள் ஏ நைன் ரோடுக்கு, அதாவது ஹாஸ்பிட்டல் ரோடு தான் சொல்லுவோம். இதில் வந்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சேலம் ஆர்ஆர் பிரியாணி இருக்கும். அதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா e soft யூனியன் ஒரு புது பில்டிங் தான் இப்போ இடம் மாறி இருக்கிறோம். இதான் அந்த புது பில்டிங். கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு மாடி இருக்கும் போல இருக்கு. நாங்கள் உள்ள போய் அதுலேயும் சுற்றி காட்ட போகலாம். திறப்புலாக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து பத்தரைக்குள்ள திறப்புலா நடக்கும் நினைக்கிறேன். எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறோம். இப்படியே தொடர்ந்து நாங்கள் காலைல நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் திறந்து முதலாவது ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்குது பாருங்க. ஃபஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணாக்களுக்கு கிஃப்ட்டும் கொடுக்கணும்.
மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரிசு பொருட்களை வந்து வழங்க வைக்கணும்.
அடுத்து வந்து ரெண்டாவதாக ஒரு ஆள் வந்து பதிவு செய்கிற பாருங்க. இரண்டாவதாக பதிவு செய்த ஆளுக்கு வந்து பரிசுகள் கொடுக்கணும். பதிவு முடிந்த பிறகு பரிசுகள் கொடுத்து. ஓகே, இப்போ வந்து ரிபன் வெட்டி university யை திறந்து வைக்கணும் பாருங்க மூணு பேரும்.
ரிப்பன் வந்து கட் பண்ணிட்டு
Very good morning, ladies and gentlemen. It is my great pleasure to welcome each one of you to the grand opening ceremony of E soft Uni Jaffna.
அனைவருக்கும் வணக்கம். ஆய்புவான். இந்த இடத்திற்கும் வந்திருக்கின்ற குருக்கள் ஐயா அவர்களே, கிறிஸ்தவம் மதகுருமார்கள உட்பட சர்வ மத மதகுருமார்களே, இன்றைய தினத்தில் இஎஸ்யூ jaffna நிறுவனத்தில் மூலமாக வந்திருக்கின்ற படிப்பாளர்கள் மற்றும் உங்கள் அனைவருக்கும் முதலில் புத்தருடைய ஆசீர்வாதத்தை கிடைக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்கின்றேன்.
எம்பெருமான் துணையுடன் இந்த ஈசோப்ட் என்று சொல்லப்படுகின்ற ஸ்தாபனம் இன்றைய தினம் university பல்கலைக்கழகமாக இந்த இடத்திலே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த e soft university மேன்மேலும் உயர்ந்து பல மாணவர்களையும் பல உத்தியோகஸ்தர்களையும் இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்ட வேண்டும் என்று இந்த இடத்திலே இந்த university சம்பந்தமான உயர் உத்தியோகஸ்தர்களுக்கும் அனைத்து பேராசிரியர்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற மத குருமார்களுடைய என்னுடன் சேர்ந்து உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இறைவன் முருகப்பெருமானுடைய ஆசியை கூறி இந்த ஸ்தாபனம் மேன்மேலும் உயர்ந்து வர இறைவனை நான் பிரார்த்திக்கின்றேன்.
இந்த நேரத்திலே இந்த பல்கலைக்கழகம் பல எதிர்நோக்கோடு இந்த சமூகத்திற்கு நல்ல ஒரு பயனை விளைவிக்கும் முகமாக ஆரம்பிக்க இருக்கும் இந்த நிலையில் எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு காரியமும் செய்யும் பொழுது அதனுடைய அர்ப்பணிப்பு மிகவும் முக்கியமானது. எந்த ஒரு வேலையும் அர்ப்பணிப்புடன் செயற்படும் போது அது தகுந்த முறையில் ஆயத்தமாகும், தகுந்த பயனையும் அது விளைவிக்கும் என்ற நோக்கத்தோடு இன்று ஆரம்பிக்க இருக்கும் இந்த பல்கலைக்கழகத்தில் பணிபுரிய இருக்கும் ஒவ்வொருவரும், இன்னுமாக இந்த பல்கலைக்கழகத்தில் பயில வந்திருக்கும் ஒவ்வொரு மாணவர்களும் தங்களுடைய அர்ப்பணிப்போடும் முழு விருப்பத்தோடும் இந்த இடத்தில் பயிலவும் இந்த இடம் இந்த நிறுவனம் நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இறைவனை மன்றாடுவோம்.
Mister S. Sudhakaran, former Mister P R Christy Selvaraja, Mister Sri Shanmugam, Mister Mayuran Somasundaram.
ஓகே, இப்போ நாங்கள் e soft உள்ளே போக போகிறோம். உள்ளே போனோடனே இதில் ரிசப்ஷன் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த இன்டீரியரில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நல்ல ஒரு அழகாக வந்து இன்டீரியர்லாம் டிசைன் பண்ணியிருக்கிறோம். இந்த வெயிட் பண்ணக்கூடிய மாதிரி சோஃபாக்கள் போட்டு நல்ல ஒரு இதாக செய்திருக்கிறோம் பாருங்கள். அதை விட வந்து இதுலேயும் வந்து தாராளமாக நாங்கள் இருந்து விஷயங்கள் கேட்கக்கூடிய மாதிரி வடிவாக வந்து டிசைன் பண்ணியிருக்கிறோம். இந்த இஎஸ்ஜூவை பாருங்கள், e soft யூனி இது வந்து அந்த வந்து பார்க்கறது ஒரு அழகாக இருக்குது. இப்படி நாங்கள் இங்கே போனோம்னா இதில் ஆடிட்டோரியம், இதில் அந்த இதுகள் நடந்தது. இப்போ வந்து மீட்டிங் நடந்தது, மங்கள விளக்கு அதில் ஏற்றி நடந்திருந்தது. இங்கே அவைக்குரிய ரூம்ஸ்கள், மேனேஜர் அவைக்குரிய ரூம்ஸ்கள் அதில் வந்து இருக்குது பாருங்க. அப்படி வந்து கீழே இருக்கிற எல்லாம் அந்த அவைக்குரிய ரூம்ஸ்கள் தான் இருக்குது. கீழ் செட்டப் வந்து மெயினாக மேனேஜரு பண்ணுறது, போர்ட் ரூம் அதெல்லாமே இருக்குது பாருங்க. ஒரு போர்ட் மீட்டிங் நடக்கக்கூடிய மாதிரி நல்ல ஒரு செட்டப்போட செய்திருக்கணும். ஃபஸ்ட் டைமாக ஒரு யூனியை சுற்றி காட்டுற மாதிரி இருக்கும். நாங்கள் ஆடிட்டோரியம் வந்து சுற்றி கா பார்த்துருந்தாங்க, ஆட்களோட வந்து காட்டியிருந்தாங்க. நார்மலாக உங்களுக்கு பாருங்கள், நார்மலாக காட்டுறேன். ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒரு ஹெட் இருப்பினும் அவைக்குரிய கேபின் மாதிரி செட்டப் செய்திருக்கணும். இன்னும் வந்து இப்போ தான் திறந்திருக்கணும். இத்தனை அவர்கள் இப்போ எல்லாம் சுற்றி பார்க்க போயிட்டோம், அப்புறம் இல்லை. ஸோ நாங்கள் அதால் வந்து முதலே வந்து நார்மலாக காட்டி வரோம். ஃபைல்ஸ் அது எல்லாமே வச்சிருக்கணும். ஓகே, இப்போ நாங்கள் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்துட்டு இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். இதில் வந்து first floor, second, third, fourth இதில் என்னென்ன இருக்குன்னு சகலதுமே வந்து இதில் போட்டிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கம்ப்யூட்டர் லேப்ஸ் அப்படின்னு நிறைய இதுகள் வந்து இருக்கிற மாதிரி அதுலேயும் காட்டியிருக்கிறோம். செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதோட தேர்ட் ஃப்ளோரில் முக்கியமான லைப்ரரி, இன்ஜினியரிங் லேப் இருக்கா, நர்சிங் லேப் இருக்குது பாருங்க. அப்படி நிறைய இதுகள் இருக்குது பாருங்க. அப்புறம் வந்து மேலே ஃபோர்த் ஃப்ளோரில் ஜிம் அதில் எல்லாமே இருக்குது. நாங்கள் போய் அதை காட்ட போகிறோம். லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணுறோம். லிஃப்ட் ரெட்டும் போய் காட்டுவோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற லெக்சர் ஹாலுக்கு வேற போகிறோம். முதலாவதாக வந்து e soft யூனியன் டூர் ஒன்று உங்களுக்கு காட்ட போகிறோம் பாருங்கள். அதான் லெக்சர் ஹால். நல்ல ஒரு செட்டப்பில் இருக்குது. ஃபுல் ஏசி தான், ரெண்டு ஏசி போட்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு செட்டப்பில் இருக்குது பாருங்கள். அந்த ஃப்ரெஷ்ஷான பில்டிங், இப்போ புது பில்டிங்கான அந்த புது வாசம் ஒன்று இருக்குது. ஒயிட் போர்ட், அதை விட வந்து ப்ரொஜெக்டர் அப்படியே கொழுவிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு ஐம்பது பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லெக்சர் ஹால் உண்டு. நீங்கள் படிக்கிறாங்களே நிறைய பேர் படிச்சு கொண்டிருப்பீங்க. நீங்களும் படிக்கணும்னா அந்த டீட்டெயில்ஸ் கேட்டு சொல்லிக்கொள்ள நீங்களும் வந்து சேர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அப்படி இங்கே வந்தோம்னா இங்காலேயும் ஒரு லெக்சர் ஹால் அதே மாதிரி தான் இருக்குது. அப்போ அதில் வந்து நாங்கள் உங்களை நார்மலாக சொல்லிக்கொள்கிறோம். அப்படி இங்கே போனோம் என்றால் இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் லேப், கம்ப்யூட்டர் லேப் அப்படி சும்மா காட்டுறேன். மேலோட்டமாக ஒரு சின்ன ஒரு ட்ரிப் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேருக்குரிய ஒரே நேரத்தில் கிளாஸ் நடக்கக்கூடிய மாதிரி தான் ஃபுல்லாக கம்ப்யூட்டர் செட்டப் எல்லாம் செய்து வச்சுக்கிறேன் பாருங்கள். இங்கே அதே மாதிரி ப்ரொஜெக்டர் மற்ற ஏசி எல்லாமே வந்து ஏசி தான். இங்கே பார்த்தீங்கன்னா மூணு ஏசி போட்டிருக்குது. இந்த கம்ப்யூட்டர்ஸ்க்கு அது தேவைப்படும். நல்ல ஒரு செட்டப்பில் சிரிக்கணும்.
புது பில்டிங் தானே, நிறைய மாணவர்களுக்கு ஒரு பிரியோசமான இதாக இருக்கும். ஓகே, அடுத்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு கம்ப்யூட்டர் பக்கத்துலேயே இருக்குது பாருங்க. இது இந்த பக்கம் இருக்குது பாருங்க. அப்படியே திருப்பி போகக்கூடிய மாதிரி அதே மாதிரி தான், அதே செட்டப். இங்கே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்தோடனே ஒரு ஒயிட் போர்ட், எல்லாத்துலேயும் வந்து ஒயிட் போர்டும் ப்ரொஜெக்டரும் கட்டாயம் தேவையான ஒரு விஷயம். அதை விட ஏசியும் எல்லாமே ஏசியோட இருந்தது. இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்ல ஒரு ஃபுல் செட்டப்பில் இருக்குது. இப்போ அந்த ரெண்டு பட்ஜெட்டுக்கு எடுக்கணும்னா அங்கால எங்கால அதுக்கேற்ற மாதிரி நல்ல சகல செட்டப்லேயும் செய்து வச்சுக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஒரு வெயிட் பண்ணக்கூடிய மாதிரி வித்தியாசமான ஒரு செட்டப்பில் செய்யணும் பாருங்களேன், நல்லா இருக்குது. இதில் முன்னுக்கு இது போட்டா இல்லாட்டிக்கு என்னதுன்னு தெரியல, ஒரு ஒயிட் போர்டு இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்க. வித்தியாசமான ஒரு செட்டப் உண்டு. இன்னும் ஒரு பில்டிங்கோடு இருக்கிற மாதிரி, ஒரு மரம் இருக்கிற மாதிரி, இலைகள் இருக்கிற மாதிரி பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் செகண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். அப்படியே செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா இப்போ நீங்கள் இதில் என்ன கலர்ஸில் அதை குறிச்சிருக்கோ அதே கலர்ஸில் கதிரை அதுகள் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்போம். நாங்கள் மே கீழே பார்க்க நீளத்தில் இருந்தது, இப்போ செகண்ட் ஃப்ளோர் ரெட் கலரில் கொடுத்துருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டாஃப் ரூம் இருக்குது. இப்போ ஸ்டாஃபுக்குரியது சும்மா நார்மலாக உங்களுக்கு காட்டுறேன். கீழே இருந்ததை நாங்கள் காட்டையில் ஸ்டாஃப் ரூம் அது இருக்குது. கெவினா எல்லாம் பிரிச்சிருக்கிறேன், ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி பிரித்து வச்சுக்கணும். அப்படி எங்களை பார்த்தோம்னா இதுக்குள்ள ஒரு சின்ன ஏரியா போகுது. இதுக்கு பார்த்தீங்கன்னா எம்பிஏ லெக்சர் ஹால் இருக்கும் பாருங்க. இது வந்து பாருங்க, இதில் வந்து குறிப்பிட்ட ஒரு மாணவர் இருக்கக்கூடிய மாதிரி அதே செட்டப் அப்படியே இருக்குது. இல்லை ஒயிட் போர்டோட. அப்படியே அங்கால பார்த்தோம்னா வாஷ்ரூம் அந்த செட்டப்புகள் இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த டிஜிட்டல் ஸ்டூடியோ ஒன்று இருக்குது பாருங்க. இந்த ஸ்டூடியோ சம்மந்தமாக அந்த வீடியோக்கள் செய்யக்கூடிய மாதிரி இந்த செட்டப் ஒன்று முடிக்கையில் நம்மளாக செய்து வச்சுக்கணும். அப்படியே நாங்கள் அங்காளி பக்கம் போக போகிறோம். அங்காளி பக்கம் போனாலும் வந்து லெக்சர் ஹால் அதில் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கால பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது. அடுத்து வந்து இது அடுத்த லெக்சர் ஹால் பாருங்க. இதில் வந்து அந்த சிவப்பு தீம் வந்து அப்படியே சிவப்பில் இருக்கிற கதிரைகள் எல்லாம் ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு மாதிரி செய்திக்கணும். அப்படியே போக எல்லாமே வந்து லெக்சர் ஹால் தான் வந்து ஒன்று இருக்குது. இதுலேயும் ஒரு லெக்சர் ஹால் இருக்குது, அங்கே ஒரு லெக்சர் ஹால். அப்படியே வந்து லைனுக்கு ஒரே செட்டப் தான் லெக்சர் ஹால் வந்து ஒன்று கடைசியில் வரங்க. அதே மாதிரி ஏசி ப்ரொஜெக்டர் இருக்குது, கதிரைகள். நாங்கள் அதில் வந்து லெக்சருக்குரிய ஒரு சின்ன டேபிள் ஒன்று போட்டிருக்கிறோம். அப்படியே லைனு போனோம்னா அடுத்த இது லெக்சர் ஹால் தான். ஒரே மாதிரி இருக்கிறதா நான் நார்மலாக உங்களுக்கு காட்டிக்கணும் போகிறேன். அடுத்த இது ஒரு லெக்சர் ஹால் தான். அப்படிங்கிறத பார்த்தோம்னா இது அடுத்த ஒரு லெக்சர் ஹால். அப்படி இதுலேருந்து பார்த்தா நாங்கள் வெளியில் இருக்கிற வியூ வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த வியூ நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ மழை நல்லா பெய்து கொண்டு இருக்குது. இதை சுற்றி ரெண்டு பக்கமும் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நாங்கள் தேர்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம். எங்களை பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த ஸ்டாஃபுக்குரிய விசிட்டிங் லெக்சருக்குரிய ரூம் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மெடிக்கல் சென்டர்னு இருக்குது. எங்களை இன்னும் ரெடி பண்ணல, அங்கே படி எங்களை ரெஸ்ட் கொண்டு இருக்காங்க. இங்கே லெக்சர் ஹால் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய விசிட்டிங் ஆட்கள் நிற்கணும், அந்த கெஸ்ட் நிற்கணும். நாங்கள் அப்படி எங்கால பார்த்து கொண்டு போவோம் இது என்ன இருக்குண்டு. இதை பார்த்தோம் என்றால் இதில் பார்த்தோம் என்றால் அகாடமிக் ப்ரோக்ராம் மேனேஜர் ரூம் இருக்கான். இந்த ஸ்டாஃபுக்குரிய ரூம்கள் இருக்குது. அப்படியே இங்கால போனோம்னா இங்கே தான் மெயினாக வந்து பயோமெடிக்கல் லேப் இருக்குது. நாங்கள் இதுக்கு வந்து நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கணும். ஏதோ அது சம்மந்தமான என்னென்னு எனக்கும் தெரியலை. இங்கே நிறைய இதை கொண்டு வந்து வச்சுக்கணும். அது சம்மந்தமான ஒரு லேப் ஒன்று இருக்குது பாருங்க. இப்போ இது வந்து ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்கும். opening மட்டும் இல்லை, இங்கே என்ன மாதிரி என்னென்ன இதுகள் இருக்குது அதில் ஒரு காட்டுற காணொலியாக இருக்கும். இது பயோமெடிக்கல் லேப். இப்படியே நாங்கள் அடுத்ததுக்கு போனோம் என்றால் அடுத்த வந்து பார்த்தோம் என்றால் நர்சிங் லேப் இருக்கு பாருங்க. அப்படியே நர்சிங் லேபுக்கு போனோம்னா எல்லாமே ஏசி, சகலம் வந்து ஏசி இதோட இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த அதுக்கு பெட், ஹாஸ்பிட்டல் பெட் எல்லாமே இருக்குது, செட்டப் எல்லாமே இருக்குது பாருங்க. அட்ஜஸ்ட் பண்ணுற பெட் செட்டப் எல்லாமே இருக்குது. நல்ல ஏசி போட்டிருக்கீங்கன்னா. இப்படி அடுத்ததுக்கு போவோம். அடுத்தது எங்கே போக போகிறோம் என்றால் இது இன்ஜினியரிங் லேப்னு இருக்குது. அதை வந்து இன்னும் ரெடி பண்ணல. அதில் வந்து இப்போ தான் இந்த கதிரைகள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ அவசர அவசரமாக opening செய்தால வந்து இன்னும் ரெடி பண்ணி தண்ணியில் இதில் ரெண்டு கதவு இருக்குது. ஓகே, இங்கே இங்கால பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் லைப்ரரிக்கு வந்தாங்க. லைப்ரரி செட்டப் வந்து நல்ல வடிவாக செய்திருக்கணும். கலர் கலராக கதிரைகள் பாருங்க. அப்படி இங்கே இது இது நல்லா இருக்குது. இந்த இது ஒரு அப்படியே அது ட்ரெக் ஒன்று செய்துட்டு நடுவுக்கு அந்த சோஃபா மாதிரி ஒரு செட்டப் ஒன்று செய்திருக்கணும். இப்போதான் புத்தகங்கள் எல்லாம் ஃபில் பண்ணி கொண்டு வரையினோம். நம்ம தான் சொன்ன மாதிரி தானே இப்போ opening நல்ல ஒரு செட்டப்பாக இருக்குது. மேலே லைப்ரரி வந்து நல்லா இருக்குது. இதுவும் வந்து ஏசி தான். அப்படி நாங்கள் இங்காலி பக்கம் போய் போனோம்னா இதில் வந்து நாங்கள் எங்களை வியூ வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுபோல் அங்கே ஒரு லெக்சர் ஹால் ஒன்று இருக்கும் பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் அடுத்த வந்து மூட் கோர்ட் அண்டு வந்துட்டோம். அதாவது வந்து இதுவும் ஒரு கிளாஸ் ரூம் தான். இந்த கிளாஸ் ரூம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், பார்த்தோன்னே வித்தியாசமா இருக்கும். இந்த செட்டப் பார்த்தோன்னே தெரியும். அதாவது நீங்கள் வந்து ஒரு கோர்ட்ஸுக்கு போயிருந்தீங்கன்னா பார்க்குறாங்க, அதாவது படத்துல பார்த்துருப்பீங்க. அதாவது அது ஒரு மூன்று சீட் இருக்கு, அது வந்து ஜட்ஜ் இருக்கிறது. அடுத்த இது பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு இது இருக்கிறது வந்து லோயர்ஸ் இருக்கிறது, பின்னுக்கு வந்து ஆடியன்ஸ் இருக்கிற மாதிரி. இது ஒரு செட்டப் வந்து எல்எல்பி படிக்கிறார்களுக்கு வந்து அதை ஒரு ஃபீல் பண்ற மாதிரி, இங்கே வந்து வாதாடி பழகி ஒரு ஃபீல் பண்ற மாதிரி செட்டப் செய்திருக்கணும். இதெல்லாம் அந்த டேபிள்ல வச்சு இந்த பேப்பர் வச்சு வாதாடக்கூடிய மாதிரி வச்சிருக்கணும் ரெண்டு பக்கம். இது என்ன சொல்ற, அரசு தரப்பு, இது அவற்றை சார்பு தரப்பு நினைக்கிறேன். இந்த படங்கள்ல பார்த்தா ஞாபகம் அப்படிதான் இப்ப இங்கே இருக்குமா, ஸ்ரீலங்கால அப்படி இருக்குமான்னு தெரியாது, ஃபீல் பண்ணதில்லை. பட் இதுல வந்து சத்தியப்பிரமாணம் வாங்குவார் அவர் இருக்கக்கூடிய மாதிரி நினைக்கிறேன். மற்ற அந்த டைப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த கூண்டு, இதுதான் குற்றவாளி கூண்டு. அங்கால ஒரு கூண்டு வச்சிருக்கணும், அதை காணையில இந்த கூண்டு இதுல வந்து your honour I am a banner அந்த மாதிரி சொல்லத்தான் சரி. அப்படி ஒரு செட்டப் ஒரு வித்தியாசம். நான் இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததில்ல. ஒரு மாதிரி யூனிவர்சிட்டியிலும் போய் ட்ரிப் பண்ணி போட்டதில்லை, டூர் பண்ணி போட்டதில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் டூர் போட்டுறோம். செட்டப் நல்லா இருக்கு. அப்படியே மேலே பார்த்தோம்டா அப்படியே ஜட்ஜ் ஒரு நாளாவது ஜட்ஜாக இருப்போம். அப்படியா ஆ அவருக்கு மரண தண்டனை வழங்குகின்றேன். நல்ல ஒரு செட்டப்பாக இருக்கு. உண்மையிலேயே நல்லா இருக்கும். அந்த எல்எல்பி படிக்கிறார்கள் ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்,
எக்ஸ்பீரியன்ஸோட
எக்ஸ்பீரியன்ஸோட படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், ரியல் எக்ஸ்பீரியன்ஸோட படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் யாரும் விரும்பினால் அவைகிட்ட ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். e soft phone number ஓடும், நீங்கள் கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கொள்ள மாதிரி இருக்கும். சரி, ஓகே. இப்போ வந்து நாங்கள் ஃபோர்த் ஃப்ளோரில் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ லஞ்ச் நடந்து வந்திருக்குது. இப்போ நாங்கள் அங்கால போய் உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறோம். அங்கே லஞ்ச் நடக்குது. இதில் வந்து இந்த ப்ளே ஏரியா இருக்கும், அதை விட ஜிம்மும் இருக்குது. இங்கே வந்து லஞ்ச் போய் கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் எதுக்கு போனோம்னா இந்த ப்ளே ஏரியாவுக்கு போய் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கா காட்டிக்கொள்கிறோம். அங்கால பக்கத்தாக தான் இருக்குது பாருங்க. அப்படி நாங்கள் ஒருக்கா நேராக போனோம்னா இதில் ஜிம் இருக்குது. அதில் அந்த ஜிம் செட்டப்பை உங்களுக்கா காட்டிட்டு ஆ இதில் சேஞ்சிங் ரூமும் வச்சிருக்கிறோம். அதோட இங்கே ஜிம் நாலு தசம் அஞ்சு கிலோகிராம், ஒன்பது கிலோகிராம் அப்படியே போகுது. இங்கே வந்து ஒரு ஃப்ரீ டைம் எல்லாம் வந்து ஒரு ஜிம் செய்யக்கூடிய மாதிரி டம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது. பத்து கேஜி, அஞ்சு கேஜி, அப்பா பரவாயில்ல. அப்படியே கீழே பார்த்தோம்டா எத்தனை பதினஞ்சு கேஜி, பதினஞ்சு கேஜி அதுவும் ஓகே. ஓகே, ஜிம் செய்ய வரையில சும்மா இருக்கா தண்ணி பார்த்தனா தூக்கி பார்த்தனா எல்லாமே இருக்குது பாருங்க. ஓகே, டம்பிள்ஸை தவிர இந்த ட்ரெட் மில் அதில் எல்லாமே இருக்குது, த்ரெட் மில் எல்லாமே இருக்குது பாருங்க. எல்லா செட்டப்பும் இருக்குது. சுமார் ஃப்ரீ டைமில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி அங்கால போனோம்னா ப்ளே ஏரியா இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களை பார்த்தீங்கன்னா கேமிங் ரூம் பாருங்க, நல்ல ஒரு செட்டப் நல்லா இருக்குது பாருங்க. ஃப்ரீ டைமில் இது வந்து நீங்கள் ஜிம் செய்கிறண்டா ஜிம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், ப்ளே பண்ணுறாண்டா இது வந்து ப்ளே பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்பால் விளையாடுற பாருங்க இன்டோரில்.
இன்றைக்கு நாங்கள் e soft யூனி கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து ஆரம்பித்து வச்சிருக்கிறோம். நாங்கள் e soft metro campus அல்லது e soft யூனின்ற வரலாற்றில் நாங்கள் இருபத்தி ஐந்து வருடங்கள் நாங்கள் இந்த பாதையை வந்து கடந்து வந்திருக்கிறோம். அதே நேரம் வந்து யாழ்ப்பாணத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு அஹ், இன்று வரையும் வந்து சிறப்பாக கே கே எஸ் வீதியில் அஹ், ஐடி, மேனேஜ்மெண்ட், வேறு டிகிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே வந்து எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் வந்து அஹ், சரியான முறையில் வழங்கி வந்து வந்து கொண்டிருந்தாங்க. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபெசிலிட்டிஸோடு எங்களோட வடமாகாண மாணவர்களுக்காக நாங்கள் e soft யூனியை என்று நாங்கள் ஆரம்பித்து வைத்திருக்கிறோம். எங்கள் e soft யூனியில் நிறைய கேட்டகரிகள் வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். ஐடி ஆல்ரெடி இருக்குது, அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் இருக்குது. இப்போ மேலதிகமாக வந்து law, psychology, engineering, biomedical science, nursing இப்படியான கற்கநெறிகளை வந்து எங்களுடைய மாணவர்கள் வட மாகாணத்திலிருந்து இவ்வாறான ஒரு e soft யூனி மூலமாக ஒரு சிறந்த ஒரு தரத்தோடு வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அஹ், வ- அஹ், இப்பொழுது யாழ் யாழ் மாவட்ட மாணவர்களுக்கு வந்து கிடைத்திருக்கின்றது. ஸோ இதற்கு அஹ், பிரதானமாக இதுக்கு எனக்கு முற்று முழுதாக உதவி செய்த e soft குழுமத்தின் தலைவர் டாக்டர் டயான் அவர்களுக்கும் எனது அஹ், நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரம் வந்து எங்களுடன் அஹ், அஹ், இப்பொழுது முதன்மை அஹ், துணை அஹ், வேந்தராக இணைந்திருக்கின்றார் முன்னாள் அஹ், துணைவேந்தர் அஹ், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், அதே மாதிரி இப்பொழுது வவுனியா பல்கலைக்கழகத்தின் வேந்தராக இருக்கின்ற அஹ், பேராசிரியர் அஹ், மோகனதாஸ் அவர்கள். ஸோ அவர்களும் எங்களுடைய கைகோத்திருப்பது மேலதிகமான ஒரு ஒரு வேலை சேர்க்கும் ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. ஸோ வடமாகாணத்திலே எ- எங்களுடைய மாணவர்களுக்கு e soft யூனி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஸோ e soft மாணவர்கள் மட்டுமின்றி அஹ், நலன் விரும்பிகள் அனைவரையுமே எங்களுடைய e soft யூனிக்கு நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். எங்களுடைய கிளை நம்பர் அறுநூற்றி ஒன்பது ஹாஸ்பிட்டல் ரோட், யாழ்ப்பாணம் என்ற முகவரியில் அமைந்திருக்கின்றது. எங்களுடைய அஹ், யூனிக்கு எந்த நேரமும் எங்களுடைய மாணவர்களும் சரி அல்லது கல்வி அஹ், தேவையுடைய யா- அஹ், எந்த வகை நேரம் வந்து எங்களுடைய யூனிவர்சிட்டியினுடைய ஃபெசிலிட்டிஸ் அண்ட் யூனிவர்சிட்டியினுடைய எக்ஸ் எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸை வந்து பெற்றுக்கொள்ளலாம். Thank you, thank you.
எல்லோருக்கும் வணக்கம். அஹ் எனது பெயர் மிஸ்ஸஸ் ஜே கேஸ்டன் போல், தொழில் வழிகாட்டல் ஆலோசகர், வலி வலிய கிளியவன், யாழ்ப்பாணம். அஹ் இன்று இன்றைக்கு e soft யூனியை வந்து முழுமையாக பார்வையிட்டேன். அதில் நிறைய sector I T, business management, nursing, psychology, law faculty, அதோட நிறைய கிளாஸ் ரூம்கள், ஐடி யூனிட் எல்லாம் மிகச் சிறப்பாக காணப்படுகின்றது. அதே நேரம் இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான மாதிரி மாணவர்கள் விரும்புவதற்கேற்ற மாதிரியான வகுப்பறைகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது அதோட கேன்டீன் வசதிகள் எல்லாம் மிகச் சிறப்பாக காணப்படுகிறது. வகுப்பறைகள், அடுத்தது அங்கே பார்க்கும்போது விரிவுரையாளர்கள் எல்லாம் மிக திறம் திறமையானவர்களாக காணப்படுகின்றார்கள். மிகச் சிறப்பான ஒரு வடக்கு மாகாணத்துக்குரிய சிறப்பான யூனிவர்சிட்டியாக இது காணப்படுறது அபிப்பிராயம். நன்றி.
நன்றி.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் e soft பற்றி மேலதிக தகவல் வந்து அண்ணாட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் வணக்கம். என்னுடைய பேர் வந்து சாரங்கன், மேனேஜர் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்.
இப்போ e soft பற்றி சார் ஏற்கனவே சொல்லிட்டேன், அறிமுகம் சொல்லிட்டார். இப்போ இங்கே இருக்கிற கோர்ஸ்களை பற்றி சொல்லுங்க. இங்கே இருக்கிற கோர்ஸ் என்னென்ன கோர்ஸ் இப்போ இருக்கீங்க?
Yeah, e soft Uni normally வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா e soft uni jaffnaல ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் e soft யூனியில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கேம்பஸஸ் மோஸ்ட்லி. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொழும்பு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கேண்டி, அடுத்து வந்து jaffna. ஸோ யாழ்ப்பாணத்தில் என்ன ப்ரோக்ராம், இப்போ ஐடி ப்ரோக்ராம் லெவன்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்கலாம். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யலாம், civil engineering side, nursing, biomedical science, psychology sector, இந்த மாதிரியான ஃபீல்டில் வந்து அவை இந்த ஹையர் ஸ்டடீஸ் பாத்வேயை வந்து கைட் பண்ணி கொண்டு போவாங்க.
இப்போ வந்து இப்போ சில பேருக்கு சந்தேகம் இருக்குது, நாங்கள் ஏஎல் முடிச்சுட்டோம், சில பேர் ஓஎலோட ஸ்கூல் நிப்பாட்டிட்டோம். இப்போ இதில் யார் வந்து உங்கள்கிட்ட படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
ரெண்டு பேருமே வந்து படிக்கலாம். உண்மையாகவே என்ன இங்கே இருக்கிற ரெக்யர்மெண்ட் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, ஓ லெவல் அண்டேக்க ஒரு ஹையர் எஜுகேஷனை தொடங்கும் போது அவங்களுக்கான ஒரு ரெக்யர்மெண்ட் ஒன்று இருக்கும். அதாவது அவையோட ரிசல்ட், அந்த ரிசல்ட் வந்து ஒரு கண்டிஷன்ஸோட இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்கும். அந்த ஃப்ரேம் ஒர்க் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவைய தங்களோட ஸ்டாண்டர்ட் பண்ணி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸில் வந்து படிக்கிற மாதிரி ஸ்கூலில் வந்து கிரேட் ஒன் கிரேட் இந்த மாதிரி கண்டினியூ பண்ணி அது university லைஃபுக்குள்ள வந்து அவங்க ஒரு பிஹெச்டி வரையும் கம்ப்ளீட் பண்ணி டாக்டர் கிரேட் பண்ணி ஒரு டுவெல் லெவல்ஸ் வந்து ஸ்ரீலங்கன் குவாலிஃபிகேஷன் ஃப்ரேம் ஒர்க்கில் டுவெல் லெவல்ஸ் வரையும் வந்து வராங்கன்னு சொல்லி அதுக்கான ஒரு பாத்வே ஒன்று இருக்கும். அந்த பாத்வேல இங்கேயும் அதே மாதிரி ஓ லெவல் கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த ப்ரோக்ராம் பிளான் பண்ணி அதுக்கு என்ன ரெக்யர்மெண்ட், அந்த ரெக்யர்மெண்ட் ஓ லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏ லெவல்னு சொல்லி ஏ லெவல் ஓகே இன்னும் ரிசல்ட் இருக்கணும், ஒரு ஒரு எக்ஸாம் ரிசல்ட் இருக்கணும், அந்த ரிசல்ட் இருந்தால் என்ன மாதிரி அவர் கண்டினியூ பண்ணலாமா தன்னுடைய ஹையர் ஸ்டடீஸை. அப்படி கண்டினியூ பண்ணி ஒரு ஜுனியில் ஒரு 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 டிப்ளோமாலேருந்து தொடங்குற ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஆள் கண்டினியூ பண்ணி தன்னுடைய கரியரை வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி கிரேட் வரையும் கொண்டு வரது e soft ஜூனியே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ என்ன நடக்கும், இப்போ ஒரு ப்ரோக்ராமை தொடங்கிட்டு அவர் வந்து பயப்பட தேவையில்லை, நான் வந்து இது இன்னொரு இடத்துல படிக்கணுமா இல்லாட்டி இன்னொரு விஷயம் அதை கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்கலாம். இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்கிற மாதிரி கிரேட் ஒன் கண்டினியூவாக படிக்கிற மாதிரி கண்டினியூவாக படிக்கலாம். அப்போ ஒரு டிப்ளோமாண்டா ஹெச்என்டி அங்கெல்லாம் வந்து
இப்போ ஓஎல் முடிச்சவர் வந்து ஒரு இதை முடிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு
அடுத்த லெவலுக்கு போகலாம். அப்போ அதே அந்த பாத்வே வந்து ஒரு கிளியரான ஒரு டிரெக்ஷன் ஒன்று இருக்கு e soft ஜூனியில். அப்போ அந்த ஒரு விஷயம் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து என்ன செய்யலாம்னா சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி எங்களோட கொழும்புல வந்து இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன், அதாவது பார்த்தீங்கன்னா வட்டி இல்லாமல் ஒரு கடனை கொழும்புல வந்து படிக்கலாம். அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வட்டி இல்லாமல் ஒரு கடனை கொடுத்து அவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிப்பு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி e soft ஜுனிக்குள்ளாக நடக்கும். இது வந்து கொழும்பு வந்து செய்யும். அப்போ எங்களுக்கு இந்த மாதிரியான சப்போர்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இருக்குது. இது ஏ லெவல் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ அந்த இயர் ஒன்று இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னும் அதுலேயும் இருக்கும் ரிசல்ட் கண்டிஷன். அந்த கண்டிஷனை பாஸ் பண்ணி அதை வந்து கண்டினியூ பண்ணலாம் ஸ்டூடெண்ட்ஸ்.
வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி பேரண்ட்ஸுக்கும் சரி ஒரு குழப்பம் இருக்கும். இப்போ பிள்ளை ஓஎலோட நிப்பாட்டிட்டு சரி பிள்ளை ஏஎல் முடிச்சுட்டு ரிசல்ட்ஸ் குறைவாக வரப்போகுது, யார்கிட்ட போய் கேட்கலாம், விளக்கம் கேட்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கலாம்னு ஒரு சந்தேகங்கள் இருக்குது. உங்கள்கிட்ட வந்து சந்தேகங்களை கிளியர் பண்ணி கொடுக்க இருக்குமா?
கட்டாயம் என்னென்னு சொல்லிச்சுன்னா நிச்சயமா இதில் வந்து பேரண்ட்ஸ் கிளியர் ஆக வேணும். இது வந்து ஒரு தேவையான ஒரு விஷயம் இண்டஸ்ட்ரியில. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் டைப்ஸ் வந்து இருக்கு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா academic qualification, professional qualification, skill orient qualification, இந்த மாதிரி வந்து குவாலிஃபிகேஷன் டைப்ஸ் இருக்கு. அதே மாதிரி வேறு வேறு ஃப்ரேம் ஒர்க் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கு. அந்த ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய பிள்ளை என்ன ட்ரீமை நோக்கி போக வேணும் அப்படின்ற விஷயம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா இன்ஃபினிட்டிவ் இன்ஃபினிட்டிவ் that possibilities அப்படின்னு சொல்லி நம்மளுடைய டெக் லைனே வந்து இருக்கு எங்களுடைய e soft. அதாவது இப்போ ஒரு பர்சன் வந்து என்ன ஒரு கனவையும் ட்ரீம் பண்ணலாம், அதுக்கு e soft யூனி எங்களால் என்ற மேக்சிமம் சப்போர்ட்டை வந்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கொடுப்போம். ரைட். அப்போ அவைய ஸ்டடீஸை பொறுத்தவரை வந்து தான் வந்து என்ன படிக்க வேணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே பயோமெடிக்கல் சயின்ஸில் வந்து வரணும்னு சொல்லிச்சுன்னா பயோமெடிக்கல் சயின்ஸ் அந்த சைடில் வந்து வரலாம். ஐடி இன்ஜினியரிங்டா அந்த சைடில் வந்து வரலாம். அதுலேயும் வந்து அந்த ஸ்பெஷல் பண்ணப்பட்ட ஃபீல்டோட போகலாம்.
இப்போ வந்து e soft metro campus தான் இருந்தது. இப்போ e soft யூனியன் நீங்கள் இங்கே புதுசாக திறந்துருக்கீங்க. ஏன்னா புது இன்டேக்கில் எடுப்பீங்களா என்ன மாதிரி?
ஓ இன்டேக் வந்து நார்மலாக எங்களுக்கு வந்து பட்ச் கண்டினியூஸாக நான் வந்து நாங்கள் இன்டேக் வந்துடுவோம். ஆனால் வந்து ஸ்பெஷலைஸ்ட் பண்ணப்பட்ட இன்டேக் இருக்குது. இப்போ நீங்கள் டிகிரின்னு சொல்லிச்சுன்னா, ஒரு ஹெச்என்டி ப்ரோக்ராம்னு சொல்லிச்சுன்னா, டிப்ளோமான்னு சொல்லிச்சுன்னா, ஸோ இதுக்கு வந்து ஸ்பெஷலைஸ்ட் இன்டேக்ஸ் இருக்குது. அந்த இன்டேக்ஸ் வந்து நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இன்டேக் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் ப்ரோக்ராமுக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட் வந்து அதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா ஃபீல்டுக்கும் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நர்சிங் ப்ரோக்ராம் இருக்கலாம், இல்லாட்டி biomedical science, I T, business admin, அந்த ஸ்பெஷலைசேஷன் எங்களோட இஎஸ்சி டாட் எல்கேன்னு சொல்லி வெப்சைட் இருக்குது. வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணலாம். இதை விட e soft யூனி jaffna அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணாவே ஃபேஸ்புக் ஐடி வரும். ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுலேருந்து கோர்ஸ் டீடைல் போகலாம். எங்களோட ஸ்டூடெண்ட் கவுன்சிலர் ஸ்கில் பண்ணப்பட்டு எக்ஸாக்டான பாத்வே, அந்த டிரெக்ஷன், அவங்களோட ட்ரீமை குழப்பாத மாதிரி சரியான வேயில டிரெக்ட் பண்ணுறதுக்கான ஸ்டூடெண்ட் கவுன்சிலர்ஸ் எங்கள்கிட்ட வந்து வெல் ஸ்ட்ரக்சர்டாக பிளானோட வந்திருக்காங்க. அவங்கள்ட்டையும் வந்து நேரடியாக விசிட் பண்ணி கூட அவங்க ரெடியில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி.
இப்போ e soft நம்பர் நாங்கள் ஆன்லைனில் எடுத்து கால் பண்ணி கேட்கலாம் தானே?
கட்டாயம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். நோட் செவன் சிக்ஸ் எண்ணாயிரத்தி எழுநூறு எட்டு ஏழு சைபர் சைபர் அங்கால வந்து நானூறு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி எங்களோட ஹாட்லைன் நம்பர். இந்த ஹாட்லைன் நம்பருக்கு டிரெக்டாக கால் பண்ணாலும் ரீச் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்குது.
கால் பண்ணி கேட்கலாம். இல்லை வெப்சைட்லேயே மாதிரி டீட்டெயில்ஸ் பார்த்து கொள்ளலாம்.
வெப்சைட்லையும் விசிட் பண்ணிக்கலாம்.
இல்லை நேராக வந்தால் நாங்கள் அதாவது வந்து வேம்படி சந்தியில இருந்து ஹாஸ்பிட்டல் ரோட்டில் வந்தோம் என்றால் ஆர்ஆர் பிரியாணி பக்கத்தில் இருக்குன்னு.
கட்டாயம். என்னன்னா நாங்களும் வந்து இன்வைட் பண்ணுறோம். ஜஸ்ட் சுற்றி வந்து பார்க்குறதே உங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பி. எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களோட கேம்பஸ் இப்படி இருக்கு, இந்த ஃபெசிலிட்டிஸோட இருக்குது, இந்த என்ன ஃபீலோட வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஜஸ்ட் விசிட் பண்ணி பார்த்தா கூட எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹாப்பி, எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்க்குறாங்களே அப்படின்றது.
ஓகே, ஆரம்பிச்சிருங்கள். வாழ்த்துக்கள்.
Thank you so much. Thank you.